அருட்பெரும் ஜோதி. தைப்பூசத்தன்று என்ன மந்திரத்தை சொல்ல வேண்டும் குருஜி என்கின்ற பல கேள்விகள் வருகின்றன. முருகனுக்கு கோடி மந்திரங்கள் உள்ளன. அதில் முருகனுக்காக மிக சூட்சமமாக சித்தர்கள் வழங்கிய ஒரு மந்திரத்தை நான் சொல்லுகின்றேன். இந்த மந்திரத்தை எப்படியாவது தைப்பூசத்தன்று இரவு, அதாவது அன்னைக்கு ஆக்சுவலாக பௌர்ணமி இரவு தான் வருது, தைப்பூசத்தன்று இரவு படுக்க போறதுக்கு முன்னாடி இந்த மந்திரத்தை நீங்கள் ஒரு மஞ்சள் விரிப்பு போட்டு அதற்கு மேலே உட்கார்ந்து ரெண்டு கையிலையும் நீங்கள் ஏதோ ஒரு இனிப்பு எடுத்துக்கோங்க. அச்சு வெல்லமோ கருப்பட்டியோ கரும்பு சர்க்கரையோ ரெண்டு கையில இப்படி வச்சு வச்சுட்டு உங்களோட மடியில வச்சு நீங்க இந்த மந்திரத்தை ஒரு நூத்தி எட்டு முறை உணர்வு பூர்வமாக சொல்லுங்கள். நூத்தி எட்டு முறை எப்படிங்க சேன் பண்ணாம கரும்பு சர்க்கரை வச்சுட்டு சொல்றோம்னா, சரியாக இந்த மந்திரத்தை நீங்கள் பதினாறு நிமிடங்கள் சொன்னால் நூத்தி எட்டு முறை கணக்குக்கு வரும். இந்த மந்திரம் இது வரம் தரும் சூட்சமமான சண்முக மந்திரம். மிக பெரும் சத்ரு சம்ஹார ஹோமங்கள்லாம் பண்ற பெரியவங்க இந்த மந்திரத்தை லட்சத்தி எட்டு முறையெல்லாம் ஜபம் செய்வார்கள். அவ்வாறு ஜபம் செய்யும் போது அங்கு அக்னி சுரூபமாக முருகன் வருவார். ஆக்சுவலா முருகனே அக்னி சுரூபமாக தான் சிவனோட நெற்றி பொட்டிலிருந்து வந்து ஆறு நட்சத்திரமாக வந்து அது கார்த்திகை நட்சத்திரம் தேவதைகளால் எடுத்து வளர்க்கப்பட்டு அந்த ஆறும் ஒன்றாக மாறி அந்த ஒன்றில் ஆறு முகமும் பனிரெண்டு தலைகளும் வந்ததாக ஐதீகம் என்பது நம் அனைவருக்குமே தெரியும். ஆனால் முருகன் ஒளி சுரூபமாக வரும்போது வேல் வடிவத்தில் தான் வந்தார். ஆதலால் தான் நமது பெரியவர்கள் என்ன சொல்லுவார்கள்னா, வேலை வணங்குவதே என் வேலை அப்படின்னு சொன்னாங்க. அதையே முன்னிட்டு தான் நம்மளோட குபேர பீடத்திலும் வேலனோடு வாழ்வோம், வேலனோடு வெல்வோம், ஏனென்றால் வேல்தான் அனைத்துக்கும் சாட்சியே என்று சொல்கின்றோம். அப்பேற்பட்ட வேலனை, சண்முகனை, சுப்பிரமணியனை, பழனி ஆண்டியை, திருத்தணி முருகனாய் மகதான நினைச்சு இந்த மந்திரத்தை நீங்க சொல்லுங்க. இது சக்தி மிக்க மந்திரம். இதை சொல்லும் போது உங்களுக்குள் இருக்கக்கூடிய உங்கள் எதிரி யார்? நாம் தான் நமக்கு எதிரி. அந்த எதிரி எதிர்த்தன்மை போகும். நம்மளை சுத்தி இருக்கக்கூடிய எதிர்மறை பிரச்சனைகள் சரியாகும். நம்மளை சுத்தி இருக்கக்கூடிய எல்லா தடைகளும் சரியாகும். அவ்வாறு வரக்கூடிய வரம் தரும் முருக மந்திரத்தை சொல்கின்றேன். எழுதி வச்சுக்கங்க. நான் உங்களுக்காக இந்த டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லையும் இந்த மந்திரத்தை பதிவு செய்கிறேன். இதை சொல்றதுக்கு முன்னாடி ஓம் சரவணபவ மந்திரத்தை ஒரு இருபத்தி ஏழு முறையும், ஓம் வேலும் மயிலும் துணை என்கின்ற மந்திரத்தை இருபத்தி ஏழு முறையும் சொல்லி இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லலாம். ஓம் நமோ பகவதே சுப்பிரமணியாய சண்முகாய மகாத்மனே சர்வசத்ரு சம்ஹார காரணாய குகாய மகாபல பரக்கிரமாய வீராய சூராய மக்தாய மகாபலாய பக்தாய பக்த பரிபாலனாய தனாய தனேஸ்வராய மம சர்வவிஷ்டம் பிரஷ்யாய ஸ்வாகா. ஓம் சுப்பிரமணிய தேவாய நமக.
என்கின்ற இந்த மந்திரம். இந்த மந்திரத்தை நான் வேல் தந்திரம் என்கின்ற புத்தகத்திலையும் பதிவு செஞ்சு பல அன்பர்களுக்கும் கொண்டு போய் சேர்த்திருக்க. இதை ராவணனும் கூட ஜபம் செய்ததாக நமது முன்னோர்கள் பதிவு செஞ்சிருக்கிறாங்க. இதைய திருவண்ணாமலையில இருந்து பல முருக பக்தர்களும் இதை பத்தி வெளிப்படுத்தி இருக்கிறாங்க. ஸோ இந்த மந்திரத்தை நீங்கள் தைப்பூசத்தன்று இரவு நூத்தி ஆறு முறை ஜபம் செய்யுங்கள். ஒரு அற்புதம் உங்கள் வாழ்க்கையில் ஏற்படுவதை நீங்கள் உணர முடியும். உணர்ந்து இதை சொல்லுங்கள். ஏதோ நான் சொல்றேன்னு இதை நீங்க சொல்ல வேண்டாம். அந்த முருகன் ஏதோ ஒரு விதத்துல உங்களுக்கு இதை வந்து கொடுக்கிறாருன்னு நினைச்சிட்டு இந்த மந்திரத்தை முழுமையாக சொல்லி நீங்கள் இந்த மந்திரத்தையே ஒரு முறை நன்றாக எழுதி ஒரு மஞ்சள் தேய்ச்சி உங்க பூஜை ரூம்லேயே ஒட்டி வைத்துக் கொள்ளுங்கள். இது உங்கள் வாழ்வில் ஒரு பெரும் மாற்றம் ஏற்படும். முருகனை எதிர்த்தவர் எவரும் இல்லை. அதுபோல் நம்மை நம்மை நோக்கி இருக்கக்கூடிய எல்லா எதிர்மறை பிரச்சனைகளுக்கும் இந்த மந்திரம் தீர்வுகளாய் இருக்கும். இதை கடைபிடித்து தைப்பூச திரவன்று இதை சொல்லுங்கள். சொல்லி முடித்து உறங் உறங்கச் செல்லும் பொழுது அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி என்கின்ற ஜோதி மந்திரத்தையும் சொல்லுங்கள். ஏனென்றால் தைப்பூசத்தன்றுதான் அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் ராமலிங்க அடிகளார் அவர்கள் ஜோதி சுரூபமாய் பிரபஞ்சத்துடன் பிரபஞ்சமாய் கலந்தார். இந்த மந்திரத்தை சொல்லும் பொழுது அவருடைய ஆசியும் நமக்கு முழுமையாய் கிடைக்கும். நம் அனைவருக்கும் முருகனின் அருளும் வள்ளல் பெருமானாரின் அருளும் கிடைத்து சகல செல்வங்களும் சகல ஐஸ்வர்யங்களும் பெருக வேண்டுமென மனதார பிரார்த்திக்கின்றேன். யார் இதை செய்ய போறீங்க வேல் அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணிட்டு இந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அந்த நாளில் தைப்பூசத்தை முன்னிட்டு நான் ஒரு சக்தி மிக்க வேல் தந்திர ஹோமத்தை நானே நேரடியாக நம்ம குபேர பீடத்தில் பண்ண இருக்கின்றோம். வாய்ப்பு இருக்கக்கூடிய அனைவரும் வாருங்கள். வெளியூர் வெளிநாட்டில் இருக்கிற உங்க பேரை சங்கல்பத்திற்கு பதிவு செய்யுங்கள். இந்த நிகழ்வுல சங்கல்பம் செய்கிறவங்களுக்கு பாம்பன் சுவாமிகள் அருளிய அருளும் பொருளும் வியாபார ஆகர்ஷணமும் ஏற்படக்கூடிய சஸ்திரபந்த இருக்கக்கூடிய ஒரு சூட்சமமான வேலை ஒரு ஃப்ரேம் பண்ணி கோல்டு பிளேட்டட் பண்ணி தரோம். அடுத்த நாள் நடக்கக்கூடிய சத்யநாராயண பூஜையோட பிரசாதமும் சேர்ந்து உங்கள் இல்லத்திற்கு வரும் என்பதை பதிவு செய்து கொள்கின்றேன். பயன்படுத்திக் கொள்ளுங்கள். தொடர்ந்து அக்டோபர் பதினாறாம் தேதி நான் சென்னை வர இருக்கின்றேன். சென்னையில சக்தி மிக்க கொங்கண சித்தரின் கல்பத்தரு சகல காரிய யோக சித்தி பயிற்சி வகுப்பு. அருளும் பொருளும் ஆனந்தமும் செல்வ செழிப்பும் உங்கள் வாழ்வில் வேண்டும் என்று நினைத்தால் இந்த கல்பத்தரு நிகழ்வுல வந்து கலந்து கொள்ளுங்கள். அக்டோபர் பதினாறு சென்னை, அக்டோபர் இருபத்தி மூன்றாம் தேதி கோவை, மார்ச் மாதம் இந்த நிகழ்வு வந்து மதுரையில் நடைபெற இருக்கின்றது. கலந்து கொள்ளுங்கள், வளம் பெறுங்கள். மீண்டும் ஒரு அற்புத பதிவில் உங்கள் அனைவரையுமே சந்திக்கின்றேன். வாழ்க வையகம், வாழ்க பணமுடன். நன்றிகள் கோடி. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.